அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல நிகழக்கூடிய சந்திர கிரகணம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவிற்கு முந்தைய பதிவுல சூரிய கிரகணம் எப்பொழுது நிகழ இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல இரண்டு சந்திர கிரகணங்கள் நிகழ இருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இந்த இரண்டு சந்திர கிரகணங்கள்ல ஒரு சந்திர கிரகணம் மட்டுமே இந்தியாவுல தெரியும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. முதல் சந்திர கிரகணம் வந்து பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று ஏற்பட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று காலையில பத்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மதியம் இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நீடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் வந்து இந்தியாவுல தெரியாது, அதனால தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக நிகழக்கூடிய சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதத்துல நிகழ இருக்கு. இந்த சந்திர கிரகணம் தான் நம்ம இந்தியாவுல தெரியும், அதனால இதற்கு உண்டான விதிமுறைகளை வழிமுறைகளை நம்ம பின்பற்றுவது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாதத்துல செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று வந்து இந்த சந்திர கிரகணம் ஆரம்பமாகுது. செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திற்கு இந்த சந்திர கிரகணம் ஆரம்பமாகி செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு சந்திர கிரகணம் நிறைவடைய உள்ளது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று அதிகாலை ஒரு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரைக்கும் சந்திர கிரகணம் நீடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த சந்திர கிரகணத்திற்கு உண்டான வழிமுறைகளை நாம் பின்பற்றலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.